சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, அம்மா இன்னும் எத்தனை காலம்தான் நான் கஷ்டப்பட வேண்டும், இதற்கு ஒரு தீர்வே கிடையாதா என்று தானே யோசிக்கின்றாய். எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் ஆனாலும் அதற்காக கவலைப்படாதே. உன் காத்திருப்பிற்கான பலன்களை நான் பல மடங்காக உன் அன்னை உனக்கு திருப்பி கொடுப்பேன். உனக்கானது உரிய நேரத்தில் உன்னை வந்து சேருமே தவிர அதில் உனக்கு தவறாமல் கொடுப்பதை உன் ஒரு பொழுதும் நிறுத்திவிட மாட்டேன். அதற்காகவே உன் அன்னை நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இன்றாவது உன் அன்னை கூறுவதில் முழுமையாக கேள் மகளே. உன் மனதில் இருக்கும் அத்தனை பாரங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு நிம்மதியாக இரு. நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகின்றது. உன் வாழ்க்கையில் வரும் சந்தோஷமும் கஷ்டமும் நஷ்டமும் இன்பமும் துன்பமும் எல்லாமே உன் விதியின்படித்தான் நடக்கின்றது. எப்பொழுது எனது துன்பத்திற்கு முடிவு வரும் என்று கேட்டாயே, அந்த நாள் வந்து விட்டது. உன் துன்பங்கள் எல்லாம் பறந்தோட போகின்றது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றி உள்ள சிலர் பிரச்சனைகளை பற்றி அறிந்தும் அறியாதது போல நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். என் குழந்தையே, முதலில் உன் துயரங்களை நினைத்து வழி கொள்ளாமல் இரு குழந்தையே. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். நீ என் பிள்ளை, உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கர்ம வினைகளின் பெரும் பகுதிகளை நான் கரைத்து கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவித்து செல்லிருப்பதில் அதன் சிறு பகுதிதான். நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வருத்தப்படாதே, அழாதே. தோல்வி வரும்பொழுதில் துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்தில் இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்று புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. என் குழந்தையே, உனக்கானதில் உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உன்னுடன் நான் பயணித்து உன்னை செம்மைப்படுத்துவேன். உன்னை வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல உனக்கு துணையாக நான் இருப்பேன். மலர்வதை குழந்தையே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.